போன எபிசோட் லாஸ்ட்ல ஹீரோயினும் சோகிலும் ஆத்துல குளிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா? அப்ப அந்த சைடா சில ஆளுங்க போறாங்க. யாரோ ஆளுங்க போறாங்கன்னு சொல்லி ஹீரோயின் அவங்களை கை காட்டுறா. உடனே சோகில் எதுக்காக கத்துற, அவங்கெல்லாம் ராஜா கூட சேஹோங்காக கூட்டிட்டு போறாங்க, நம்மளை பார்த்தா நம்மளே பிடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்றா. சேஹோங் அப்படின்னா அந்த புறத்துக்காக பொண்ணுங்களை கூட்டிட்டு போறாங்க. எங்க இவங்க மாட்டிக்க போறோமோன்னு நுழைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப அவங்க தான் இவங்களை பார்த்துட்டாங்க இல்லையா, கூட்டிட்டு போற பொண்ணுங்களோட இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்துக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே மொத்தமா கவர்னர் ஆஃபீஸ்ல கொண்டு போய் அடைச்சு வைக்கிறாங்க. அடைச்சு வச்சிருக்கிறத பார்த்துட்டு ஹீரோயின் கத்திக்கிட்டே இருக்கா. ஏற்கனவே அவளுக்கு எங்க இருக்கோன்ற குழப்பம் இருக்கு. இங்க இருக்கிற ஆளுங்களோட ட்ரெஸ் எல்லாம் பார்த்த உடனே நிஜமாவே நம்ம பாஸ்டுக்கு தான் வந்துட்டோம் போல இருக்குன்னு சொல்லி எங்களை இங்கேருந்து வெளியே விடுங்கன்னு கத்திட்டு இருக்கா. ரொம்ப கத்திட்டே இருக்கான்னு இவ வாயை வேற கட்டி போட்டு அங்கேயே உட்கார வச்சிடுறாங்க. இப்ப கூட்டிட்டு வந்த பொண்ணுங்க எல்லாரையும் லைனா நிக்க வச்சு ஆள் செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஜெயஹோங்க்கு சின்ன பொண்ணுங்களை தான் கூட்டிட்டு போவாங்க. யார் பாக்குறதுக்கு அழகா இருக்காங்களோ அவங்கள மட்டும் தான் செலக்ட் பண்ணுவாங்க. இப்ப ஹீரோயின் வரா, உனக்கு என்ன வயசுன்னு அங்க இருக்க கவர்னரோட பையன் கேட்கிறாரு. 27 வயசுன்னு சொல்றா. இவ்வளவு வயசாச்சா, இவ்வளவு வயசானவங்க எல்லாம் வேண்டான்னு சொல்லி இவ்வளவு ஓரமா அனுப்பிடுறாங்க. இதை பார்த்ததும் வயசானவங்களை எடுக்க மாட்டாங்க போல இருக்குன்னு சொல்லி சோகிலோ எனக்கு 30 வயசுன்னு சொல்றா. உன்னை பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி தானே இருக்கு, 17 18 தான் இருக்குன்னு சொல்றாங்க. வேணா ஒரு 28 வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி மூஞ்சி அஷ்ட கொண்டல் ஆக்குறா. சரி போய் தொலைன்னு இவளையும் அனுப்பிடுறாங்க. நல்ல வேலையா இவங்களை செலக்ட் பண்ணலன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவங்களை தேட சொல்லி ராஜா அனுப்புனார் இல்லையா, அந்த ஆளுங்க ஆத்துல வந்து தேடும்போது ஹீரோயினோட ஹேர் பேண்ட் அங்க கிடைக்குது. அவ தலையில போட்டிருக்கிறது ஹீரோ பாப்பாரு. இந்த பக்கம் தான் எங்கேயோ போயிருக்கா போல இருக்கு, தேடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவரும் கவர்னர் ஆஃபீஸ்க்கு போறாரு. வேணும்னு செலக்ட் பண்ணவங்க எல்லாரையுமே அந்த புறத்துக்கும், வேண்டான்னு சொன்னவங்களும் அவங்க பணியால வேலை செய்யறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அங்க இருக்கிற கிச்சன்ல இவளை சமைக்கிறதுக்காக அனுப்புறாங்க. இவளை மாதிரியே அந்த கிச்சன்ல இருக்கிற எல்லாருமே இன்னைக்குதான் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி அங்க வேலை பார்த்த எல்லாருமே அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. அவங்க சமைச்ச டிஷ்ஷை இவ டேஸ்ட் பண்ணி பாக்குறா. அவ்வளவா டேஸ்ட் நல்லாவே இல்லை, எங்களுக்கே ஒன்றும் தெரியாதுன்னு இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது சீஃப் ராயல் செக்ரட்டரியும் அவங்க அப்பாவும் இங்க வர போறாங்க, அவங்களுக்காக நீங்க ஸ்பெஷலா விருந்து சமைக்கணும், 9 வகையான டிஷ் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னது 9 வகையான டிஷ்? அங்க இருக்கவங்க எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. வரவங்க எப்படிப்பட்ட ஆளு, அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்க வயசு என்ன, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுங்க, அப்பதான் சமைக்க முடியும்னு கேட்கிறா. சமைக்கிறதுக்கு இதெல்லாம் எதுக்கு, என்ன ஒன்று சமைங்கன்னு சொல்றாங்க. அதே எப்படி வரவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கணும்னா அவங்கள பத்தி தெரியணும்னு சொல்லவே இதை கவர்னரோட பையன் கேட்டுட்டு, அப்படின்னா உனக்கு என்ன தேவைன்னு சொல்லு, நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொன்னா நீ வரவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சிருவியான்னு கேட்கிறாரு. கண்டிப்பா முடியும், இங்க இருக்கிறத வச்சு என்னால முடிஞ்சதை பண்றேன், எனக்கு அவங்கள பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இப்ப வரப்போறவங்க அரண்மனையில இருந்து வராங்க. சீஃப் ராயல் செக்ரட்டரியும் அவங்க அப்பாவும். அவங்க சும்மாவே வந்து குறை கண்டுபிடிக்கிற ஆளுதான், நீ எவ்வளவுதான் நல்லா சமைச்சு கொடுத்தாலும் வேணும்னே குத்த கண்டுபிடிப்பாங்க. இப்ப அவங்க பொண்ணுங்களை சேஹோங்க கூட்டிட்டு போகிறதுக்காக தான் வராங்க, அதனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒருவேளை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் சமைச்சு கொடுத்துட்டேன்னா எங்க எல்லாரையுமே இங்க ரிலீஸ் பண்ணிடணும்னு சொல்லி கேட்கிறா. அவரும் ஒத்துக்கிறாரு. இப்ப அங்க இருக்கிற இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையுமே பாக்குறா. இருக்கிறத வச்சு அவளால என்ன பண்ண முடியுமோ அதை பண்றா. சைட் டிஷ்க்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, ஆனா மெயின் டிஷ்க்கு எதுவுமே இல்லை. என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும் போதுதான் இந்த சோகில் இருக்கா இல்லையா, எனக்கு இங்க மீட் இருக்க மாதிரி வாசனை வருதுன்னு சொல்றா.
ஏன்னா எல்லா டிஷ்ஷுமே ரொம்ப ஈஸியா மோப்பம் பிடிச்சிருவா இவ. அப்பதான் அங்க பீஃப் இருக்கிறத பாக்குறாங்க. ஆனா அந்த பீஃப் ரொம்பவே முத்தி போன மாதிரி இருக்கு. ஸோ அதை ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணா ரொம்ப சாஃப்டாக்க முடியும்னு இவ புக்ல படிச்சிருப்பா. அதே மாதிரியே அந்த மீட்டை ரெடி பண்றாங்க. இன்னொரு பக்கம் அரண்மனையில வேட்டைக்கு போன ராஜா இன்னும் அரண்மனைக்கு திரும்பி வரலன்னு சொல்லிட்டு அவளோட கான்கியூபின் இருக்கா இல்லையா கேங், அவ அவளோட கோர்ட்ல கிட்ட பேசிட்டு இருக்கா. இல்ல கண்டிப்பா ராஜா சீக்கிரமா திரும்பி வந்துருவாரு, நாளைக்குள்ள வந்துருவாரு, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க கவர்னர் ஆபீஸ்ல ராயல் செக்ரட்டரி அவங்க அப்பாவும் வந்து சேர்ந்துடுறாங்க. இவர் தான் ராஜாக்கு தேவையான அந்த சேஹோங்க்கு பொண்ணுங்களை கூட்டிட்டு போவாரு. பொண்ணுங்கெல்லாம் பார்த்துட்டு இதுல ஒண்ணு கூட தேரவே இல்லை, உங்க ஊர்லயே ஒரு அழகான பொண்ணு இருப்பாளாமே, அவளையே நீங்க கூட்டிட்டு வரலன்னு கேட்கவே யார் அந்த பொண்ணு அப்படின்னு கேட்கிறாரு. உங்க பொண்ணு தான் சொல்லி அந்த கவர்னரோட பேத்தியவே சொல்றாரு. என்னது ஏன் பொண்ணு, அவ ரொம்ப சின்ன பொண்ணுன்னு அவங்க அப்பா சொல்றாரு. ஏன் அவளை நீங்க சேர்க்கல அப்படின்னு சொல்லி அவளை கூட்டிட்டு வர சொல்றாங்க. பார்த்தா இந்த பொண்ணு இவங்க கூட்டிட்டு போயிடக்கூடாதுன்னு அவங்க அப்பா அவளை வேற ஊருக்கு அனுப்பி வச்சிருப்பாரு. ஆனா இவங்க அந்த பொண்ணை தேடி பிடிச்சி கட்டி கூட்டிட்டு வந்திருக்காங்க. தயவு பொண்ணு என் பொண்ணை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. அந்த பொண்ணையும் அடுத்த நாள் ஜெயவங்க கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிடுறாங்க. இப்ப இவங்களுக்கான சாப்பாடு ரெடி ஆகுதுன்னு வந்து இன்ஃபார்ம் பண்றாங்க. சாப்பாடு கொண்டு வந்து பிளேட்ல வச்ச உடனே இது என்ன நாலே நாலு பீஸ் மீட்டு தான் இருக்கு, உங்க ஊர்ல சாப்பாட்டுக்கு பஞ்சமான வாயில வைக்காம குறை சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இது சமைச்சு எல்லாருக்குமே தண்டனை கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஹீரோயின் பார்த்துட்டு இவங்க என்ன வாயில கூட வச்சு பார்க்காம இவ்வளோ குறை சொல்றாங்க, இவங்களை எப்படியாவது சாப்பிட வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்க முதல்ல இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க, இதுல என்னெல்லாம் ஸ்பெஷல் இருக்குன்னு அவங்களுக்கு சொல்றேன்னு சொல்றா. என்ன தைரியம் இருந்தா நீ என்ன எதிர்த்து பேசுவ அப்படின்னு சொல்லி முதல்ல அவ்வளவுதான் வெட்ட சொல்றாங்க. இருந்தாலும் நீ இவ்வளவு சொல்ற இல்லையா, அதுல என்னதான் இருக்குன்னு நான் சாப்பிட்டு பாக்குறேன்னு சொல்லி ஒரு வாய் சாப்பிட்டுட்டு இதுல அப்படி ஒன்னும் ஸ்பெஷலெல்லாம் இல்லையே நீ சொன்ன மாதிரின்னு சொல்றாரு. என்ன திமிரு இருந்தா வேணும்னு நொட்ட சொல்றான் பாரு அப்படின்னு கடுப்பாயிட்டு அதுல என்னெல்லாம் ஸ்பெஷலான இன்கிரீடியன்ட் கலந்துருக்கா அப்படிங்கறத ஹீரோயின் ஒன்னொன்னா விளக்குறா. ஆனாலுமே இவர் வந்து அந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னு ஏத்துக்க தயாரா இல்ல. சோ எல்லாரையும் கொல்ல சொல்றாரு. அப்போ ஃபர்ஸ்ட் ஹீரோயினை கொல்றதுக்காக கூட்டிட்டு போறாங்க. அப்ப நிறுத்துங்க அப்படின்னு நம்ம தமிழ் படத்துல வர மாதிரி ஒரு வாய்ஸ் வருது. இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, இது அவனா மட்டும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி திரும்புறா. வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோ தான். இப்ப அந்த சாப்பாடை அவர் டேஸ்ட் பண்ணி பாக்குறேன்னு சொல்றாரு. ஏன்னா நம்ம ஹீரோக்கு சாப்பாடுன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் சாப்பாடு விஷயத்துல ஆள் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா. அந்த சாப்பாடு ஒரு வாய் எடுத்து டேஸ்ட் பாக்குறாரு. அவருக்கே வந்து சொர்க்கத்துல மிதக்கிற மாதிரி இருக்கு. இவ இவ்வளோ நல்லா சமைக்கிறா, ஏற்கனவே ஒரு டிஷ் சமைச்சு கொடுத்தா அதுவுமே சூப்பரா இருக்குன்னு சொல்லி மத்த பொண்ணுங்க கூட இவளையும் நாளைக்கு அரண்மனை கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. எல்லாரும் ராஜா கிட்ட பேசி முடிச்சுட்டு வெளியில போறாங்க. அப்ப இந்த கவர்னர் மட்டும் அந்த ரூமுக்குள்ளேயே இருக்காரு. ஏன் நீங்க மட்டும் போலன்னு கேட்கும்போது என் பேத்தியை நீங்க கூட்டிட்டு போகணும்னு எடுத்திருக்கிற முடிவு ரொம்பவே தப்பானது, இவ்வளோ சின்ன பொண்ணை கூட்டிட்டு போகணும்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ எல்லாம் என்ன ராஜான்னு சொல்லி திட்டுறாரு. நம்ம ஹீரோ அந்த பொண்ணை கூட்டிட்டு போகணும்னு சொன்னதுக்கு ஒரே காரணம் இந்த கவர்னரை பழி வாங்கணும் தான். சின்ன வயசுல ஹீரோட அம்மாவை அரண்மனை விட்டு வெளியேற்றிருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, ஆக்சுவலா அவங்கள கொலை பண்ணிருப்பாங்க. அவங்க சாவுக்கு காரணமான எல்லாரையுமே பழி வாங்கணும்னு நினைப்பாரு. அதுல இந்த கவர்னருக்கும் பங்கு இருக்குன்னு நினைக்கிறதுனால தான் அவர் பேத்தியை வச்சு அவரை பழி வாங்கணும்னு நினைக்கிறாரு. இப்ப புரியுதா, நமக்கு வேண்டியவங்களை நம்ம இழந்தோம் அப்படின்னா நமக்கு எவ்வளவு வலிக்கும்னு.
புரிய வைக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணேங்கிற மாதிரி சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு ராஜாவும் ராயல் செக்ரட்டரியும் பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே விடுதலை பண்ண சொல்லிடுறாரு. என்ன சொல்றீங்க? அப்ப அந்த கவர்னர் பேத்தி வேண்டாமான்னு கேட்டா வேண்டாம், கவர்னரை மட்டும் நாடு கடத்திடுங்க, நம்ம ஹீரோயினும் அவ கூட சோகில் இருக்கா இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் அரண்மனை கூட்டிட்டு வர சொல்றாரு. நைட்டு ஹீரோயினையும் சோகிலையும் அங்க இருக்கிற ஜெயில கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது இவ இந்த ஊரை சேர்ந்தவ கிடையாது, ஃபியூச்சர்ல இருந்து வந்திருக்கான்ற கதையெல்லாம் சோகில் கிட்ட சொல்லிட்டே இருக்கா. அப்படின்னா நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா? எனக்கு என்னமோ நீ சமைக்கிறது உன்னோட திறமையெல்லாம் பார்க்கும்போது வித்தியாசமா தான் இருந்ததுன்னு சொல்றா. நான் ஒரு ஃபியூச்சருக்கு திரும்பி போகும்போது நீயும் என் கூட வந்துடுறியான்னு சொல்லி ஹீரோயின் கேட்கிறா. அந்த மாதிரி பண்ண முடியுமா அப்படின்னா என்னையும் கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றா. ஆனா நான் திரும்பி போகணும்னா அதுக்கு என் ஹேண்ட்பேக் வேணும், அது அந்த மலை உச்சியில இருந்து கீழே விழுந்துருச்சு, அது அங்கதான் எங்கேயோ இருக்கும், அதை கண்டுபிடிச்சேன்னா திரும்பி போயிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப கவர்னரோட பையன் அங்க வராரு. இவங்க நல்லா சமைச்சு கொடுத்தா அவங்களை ரிலீஸ் பண்ணுவேன்னு ப்ராமிஸ் பண்ணிருப்பாரு இல்லையா, அதனால இவங்க ரெண்டு பேருமே விடுவிச்சு தயவு பண்ணி யார் கண்ணிலையும் படாம இங்கிருந்து போயிடுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் இங்க ஜெயில இல்லைங்கிற விஷயம் ராயல் செக்ரட்டரி மூலமா ராஜாக்கு தெரிஞ்சிருது. உடனே இவங்க ரெண்டு பேரும் தேடி தான் கிளம்புறாங்க. மலை உச்சியில இவ பேக்கை தேடிட்டு இருக்கா. அங்க ராஜா வந்துடுறாரு. இங்க என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேக்குறாரு. என் ஹேண்ட்பேக்கை தேடி வந்தேன்னு சொல்றா. அவர் ஒரு சோல்ஜர் அனுப்பி அந்த ஹேண்ட்பேக்கை தேடி எடுத்துட்டு வர சொல்றாரு. அவர் எடுத்துட்டு வந்து கொடுத்த உடனே அந்த பேக்கை மலை உச்சில இருந்து மறுபடியும் கீழே தூக்கி போட்டு, இனிமே இந்த பேக்னால உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, நீ எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லி அவர் கூடவே அவளை அரண்மனைக்கு கூட்டிட்டு போறாரு. இப்ப எல்லாரும் அரண்மனை கூட்டிட்டு போறாங்க இல்லையா, அங்க இவரை ரிசீவ் பண்றதுக்காக அந்த கேங் இருக்கா இல்லையா, அவ வரா. இவளை பார்த்த உடனே அவன் மனசுல இவ என்ன இவ்வளவு அழகா இருக்கா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பொறாம பொங்குது. ஆனா ராஜா இவளை காமிச்சு, இவளை நான் எதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமா, நான் போன இடத்துலதான் இவளை பார்த்தேன், இவ ரொம்பவே நல்லா சமைக்கிறா அப்படின்னு சொல்லவே, அப்படியா சரி ஓகே, உங்ககிட்ட எப்படிலாம் நடந்துக்கணும் நான் இவளுக்கு சொல்லித்தரேன்னு சொன்னா, இவளை நான் அதுக்காகலாம் கூட்டிட்டு வரல, இவளுக்கு நான் வேற வேலை வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் பக்கத்துல போய் அவர் கண்ணத்தை பிடிச்சு, நான் உனக்காக ஒரு ஸ்பெஷலான இடம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், நீ ஏன் போய் அதை என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இதோட இந்த எபிசோடு முடியுது. இந்த எபிசோடு உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோட்ஸை பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. Thank you.